புவியியல், மக்கள் தொகையும் குடியிருப்பும் அதுவும் போட்டிருக்கேன். பாறை மற்றும் மண், பாறையை பற்றியும் மண்ணை பற்றியும் சொல்லியிருக்கேன். அது இம்பார்ட்டண்ட்டு ஜென்ரல் கொஸ்டின் ஆன்சர் மாதிரி போட்டிருக்கேன். ஒவ்வொரு பகுதியாக புவியியலில் போட்டுட்ருக்கேன். கண்டிப்பாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you. மாநில பேரிடர் மேலாண்மை ஆணையம் தலைவர். மாநில பேரிடர் மேலாண்மை ஆணையம் தலைவர் முதலமைச்சர். மாவட்ட பேரிடர் மேலாண்மை ஆணையத்தின் தலைவர் மாவட்ட ஆட்சியர். எத்தனை சதவீத இந்தியர்கள் வேளாண்மையை சார்ந்துள்ளனர்? அறுபத்தஞ்சு சதவீதம். பருவம் சொர்ணவாரி. விதைக்கும் காலம் சித்திரை பட்டம். அறுவடை காலம் ஆகஸ்ட் செப்டம்பர். முக்கிய பயிர் பருத்தி, தினை மற்றும் தினை. சம்பா ஆடிப்பட்டம் ஜூலை ஆகஸ்ட். ஜனவரி பிப்ரவரி நெல் மற்றும் கரும்பு. நவரை நவம்பர் டிசம்பர், பிப்ரவரி மார்ச் பழங்கள் காய்கறிகள் வெள்ளரி தர்பூசணி. தமிழ்நாட்டின் முக்கிய உணவுப் பயிர் நெல். தமிழ்நாட்டின் முக்கிய நெல் வகைகள் பொன்னி மற்றும் கிச்சடி சம்பா. வேளாண் வகைகள் தீவிர தன்னிறைவு வேளாண்மை தமிழ்நாட்டில் சில பகுதிகள் தவிர்த்து அனைத்து பகுதிகளிலும் பின்பற்றப்படுகிறது. தோட்ட வேளாண்மை மேற்கு மற்றும் கிழக்கு தொடர்ச்சி மலைச்சரிவுகள். கலப்பு வேளாண்மை கலப்பு மற்றும் காவிரி மற்றும் தென்பெண்ணை ஆற்று வகைகள். இந்தியாவில் நெல் உற்பத்தியில் மூன்றாவது மாநிலம் தமிழ்நாடு. தமிழ்நாட்டின் நெற்களஞ்சியம் என்று அழைக்கப்படும் பிரிக்கப்படாத டெல்டா பகுதி தஞ்சாவூர். தமிழ்நாடு நெல் ஆராய்ச்சி நிறுவனம் யாரால் எங்கு எந்த ஆண்டு துவங்கப்பட்டது? தமிழ்நாடு வேளாண் கழகத்தால் தஞ்சாவூர் ஆடுதுறையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எண்பத்தி அஞ்சாம் ஆண்டு துவங்கப்பட்டது. வறண்ட பிரதேசங்களில் விளையும் பயிர் தினை வகைகள், பருப்பு வகைகள், எண்ணெய் வித்துக்கள். சோளம் அதிக அளவில் பயிரிடப்படும் தமிழ்நாட்டு பகுதி கோயம்புத்தூர் பீடபூமி, கம்பம் பள்ளத்தாக்கு. தமிழ்நாட்டில் கேழ்வரகு அதிகளவில் பயிரப்பட பயிரிடப்படும் பகுதிகள் கோணம்புத்தூர், வேலூர், தருமபுரி மற்றும் கடலூர்.
தமிழ்நாட்டில் கம்பு அதிக அளவில் பயிரிடப்படும் பகுதிகள் ராமநாதபுரம், திருநெல்வேலி, கரூர், பெரம்பலூர் மற்றும் சேலம். எந்த ஆண்டு சர்வதேச தினைப்பயிர்கள் ஆண்டாக அனுசரிக்கப்பட்ட அனுசரிக்கப்பட உள்ளது? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. தமிழ்நாட்டில் கொண்டைக்கடலை உற்பத்தியில் முதல் மாவட்டம் கோயம்புத்தூர். தமிழ்நாட்டின் துவரம்பருப்பு அதிக அளவில் உற்பத்தி செய்யும் மாவட்டம் வேலூர், கன்னியாகுமரி. தமிழ்நாட்டில் பச்சை பயிர் மற்றும் உளுந்து அதிக அளவில் உற்பத்தி செய்யும் மாவட்டங்கள் திருவாரூர், நாகப்பட்டினம், தூத்துக்குடி. கொள்ளு பயிர் அதிக அளவில் உற்பத்தி செய்யும் மாவட்டங்கள் தருமபுரி மற்றும் கிருஷ்ணகிரி. தமிழ்நாட்டின் உற்பத்தி செய்யப்படும் முக்கிய எண்ணெய் வித்து பயிர் நிலக்கடலை. தமிழ்நாட்டில் நிலக்கடலை அதிக அளவில் பயிரிடப்படும் மாவட்டம் வேலூர், திருவண்ணாமலை, விழுப்புரம், சேலம், புதுக்கோட்டை. இரண்டாவது பசுமை புரட்சி எவ்வாறு அழைக்கப்படுகிறது? இயற்கை வேளாண்மை மற்றும் கரிம வேளாண்மை. தென்னை மரங்கள் அதிக அளவில் காணப்படும் மாவட்டம் கோயம்புத்தூர், தஞ்சாவூர், கன்னியாகுமரி மற்றும் கன்னியாகுமரி. தமிழ்நாட்டில் முக்கிய வணி வாணிப பயிர் கரும்பு. கரும்பு தமிழ்நாட்டின் அதிக அளவில் பயிரிடப்படும் மாவட்டம் திருவள்ளூர், காஞ்சிபுரம், வேலூர், கடலூர், திருநெல்வேலி, கோயம்புத்தூர் மற்றும் ஈரோடு. தமிழ்நாட்டின் பருத்தி அதிக அளவில் பயிரிடப்படும் பகுதிகள் கோயம்புத்தூர் பீடபூமி, வைகை மற்றும் வைப்பாறு ஆற்றுவடி நிலப்பகுதிகள்.
நீங்க முடி கொறிக்க போறீங்களா? புதிய ஹெட் அண்ட் ஷோல்டர்ஸ்
தமிழ்நாட்டில் பருத்தி அதிக அளவில் பயிரிடப்படும் மாவட்டங்கள் மதுரை, ராமநாதபுரம், விருதுநகர், திருநெல்வேலி, தூத்துக்குடி, சேலம் மற்றும் தருமபுரி. தமிழ்நாட்டின் முக்கிய தோட்டப்பயிர் தேயிலை, காபி, ரப்பர் மற்றும் முந்திரி. இந்தியாவில் தேயிலை உற்பத்தியில் இரண்டாவது மாநிலம் தமிழ்நாடு. டான்டி டான்டி தமிழ்நாடு தேயிலை தோட்டக் கழகம். இந்தியாவில் காபி உற்பத்தியில் இரண்டாவது மாநிலம் தமிழ்நாடு. தமிழ்நாட்டில் ரப்பர் தோட்டம் அதிகமாக காணப்படும் பகுதி கன்னியாகுமரி. தமிழ்நாட்டில் முந்திரி அதிக அளவில் பயிரிடப்படும் மாவட்டம் கடலூர். இந்தியாவில் ஏழை மக்களின் பசு வெள்ளாடு. ஏழை மக்களின் பசு வெள்ளாடு.
தமிழ்நாடு பால் உற்பத்தியாளர் கூட்டுறவு சங்கம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆவின். தமிழ்நாட்டின் கடற்கரை நீளம் ஆயிரத்தி எழுபத்தாறு சதுர கிலோமீட்டர். தமிழ்நாட்டின் கடல் மீன்கள் உற்பத்தியில் முதன்மை மாவட்டம் சென்னை. கன்னியாகுமரி, திருநெல்வேலி, நாகப்பட்டினம் மற்றும் ராமநாதபுரம். தமிழ்நாட்டில் உள்நாட்டு மீன் பிடித்தலில் முதல் மாவட்டம் வேலூர். முதன்மை மாவட்டம் வேலூர். மாநில பொருளாதாரத்தில் மீன்பிடி தொழிலின் பங்கு ஒன்று புள்ளி இருபத்தஞ்சு சதவீதம். இந்திய நீர்வளத்தில் தமிழ்நாட்டின் சதவீதம் ரெண்டு புள்ளி அஞ்சு சதவீதம். தமிழ்நாட்டில் உள்ள மொத்த நீரின் பயன்பாட்டில் இருந்து வரும் நீரின் அளவு மேற்பரப்பு நீரில் தொண்ணூத்தஞ்சு சதவீதம் அதிகமாகும். நிலத்தடி நீரில் எண்பது சதவீதம் அதிகமாகவும். தமிழ்நாட்டில் உள்ள முக்கியமான ஆறுகள். தமிழ்நாட்டில் ஆற்று வடிநிலை பதினேழு. தமிழ்நாட்டின் நீர்த்தேக்கங்கள் எண்பத்தொன்று. பவானிசாகர் அணை எந்த மாவட்டத்தில் உள்ளது? ஈரோடு. அமராவதி அணை எந்த மாவட்டத்தில் உள்ளது? திருப்பூர். பவானிசாகர் ஈரோடு, அமராவதி திருப்பூர். சாத்தனூர் அணை சென்னை கேசவமலை. சென்ன கேசவமலை. சாத்தனூர் அணை அமைந்துள்ள இடம் சென்ன கேசவமலை. சாத்தனூர் அணையின் மூலம் பயன்பெறும் இடங்கள் தண்டராம்பட்டு, திருவண்ணாமலை ஒன்றியம். முல்லை பெரியாறு அணை எந்த ஆண்டு கட்டப்பட்டது? ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தஞ்சு. எந்த ஆற்றின் குறுக்கே முல்லை பெரியாறு அணை கட்டப்பட்டுள்ளது? கேரளாவில். கேக்கடி தேக்கடி மலையில் உருவாகும் பெரியாறு ஆற்றின் குறுக்கே. வைகை அணை எங்கு கட்டப்பட்டுள்ளது? ஆண்டிப்பட்டி அருகே வைகை ஆற்றுக்கும் குறுக்கே. வைகை அணை கட்டப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொம்போது. வைகை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொம்போது. மணிமுத்தாறு அணை திருநெல்வேலியிலிருந்து ஏறத்தாழ நாற்பத்தேழு கிலோமீட்டர் தூரம். பாபநாச அணையின் மற்றொரு பெயர் கரையார் அணை. பாபநாச அணையின் பயன்பெறும் மாவட்டங்கள் திருநெல்வேலி, தூத்துக்குடி. தமிழ்நாடு மற்றும் கேரள மாநிலங்களின் கூட்டு முயற்சியால் கட்டப்பட்ட அணை பரம்பிக்குளம் ஆழியாறு. பரப்பலாறு அணை எங்கு அமைந்துள்ளது? ஒட்டன்சத்திரம், பழனி தாலுகா. பரப்பலாறு எங்கு அமைந்துள்ளது? அணை எங்கு அமைந்துள்ளது? ஒட்டன்சத்திரம், பழனி தாலுகா.
இந்தியாவில் உற்பத்தியாகும் தனிமங்களின் பங்கு பழுப்பு நிலக்கரி ஐம்பத்தஞ்சு புள்ளி மூணு சதவீதம், வெர்மிகுலைட் எழுபத்தஞ்சு சதவீதம், டுனைட் ஐம்பத்தொம்போது சதவீதம் டுனைட் ஐம்பத்தொம்போது சதவீதம், செம்மணிக்கல் ஐம்பத்தொம்போது சதவீதம், மாலிபீனம் ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் மற்றும் டைட்டானியம் முப்பது சதவீதம். தமிழ்நாட்டின் இரும்புத்தாது படிவுகள் காணப்படும் பகுதி சேலம் மாவட்டத்தில் கஞ்சமலை, திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள கல்வராயன் மலை. தமிழ்நாட்டின் பாக்சைட் தாது காணப்படும் இடம் சேர்வராயன் குன்று, கோத்தகிரி. உதகமண்டலம், பழனிமலை மற்றும் கொல்லிமலை பகுதி. தமிழ்நாட்டில் மேக மேகனசைட் கிடைக்கும் இடம் சேலம். ஜிப்சம் அதிகளவில் கிடைக்கும் மாவட்டம் திருச்சி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, விருதுநகர். தமிழ்நாட்டின் இல்மனைட் மற்றும் ரூட்டைல் தாதுக்கள் கிடைக்கும் பகுதி கன்னியாகுமரி கடற்கரை மணற்பரப்புகள். தமிழ்நாட்டின் ஜவுளி பள்ளத்தாக்கு என அழைக்கப்படும் பகுதி கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு மாவட்டங்கள். தமிழ்நாட்டில் நெசவு தலைநகரம் என அழைக்கப்படுவது கரூர். நெசவு தமிழ்நாட்டின் நெசவு தலைநகரம் என அழைக்கப்படுவது கரூர். முக்கிய தமிழ்நாட்டின் முக்கிய பட்டு நெசவு மையங்கள் காஞ்சிபுரம், ஆரணி, கும்பகோணம், சேலம், கோயம்புத்தூர், மதுரை மற்றும் திருநெல்வேலி. இந்தியாவின் தோல் பதனிடும் தொழிற்சாலையில் முதன்மை மாநிலம் தமிழ்நாடு. தமிழ்நாட்டில் தோல் பதனிடும் தொழிற்சாலை அதிக அளவில் காணப்படும் இடங்கள் வேலூர், அதனைச் சுற்றி உள்ள பகுதி, ராணிப்பேட்டை, ஆம்பூர், வாணியம்பாடி. மத்திய தோல் ஆராய்ச்சி நிறுவனம் அதன் ஆய்வகம் அமைந்துள்ள இடம் சென்னை. தமிழ்நாடு செய்திகள் மற்றும் காகித நிறுவனம் டிஎன்பிஎல் அமைந்துள்ள இடம் கரூர் மாவட்ட காகிதபுரம். தமிழ்நாட்டில் சில முக்கிய புவியியல் குறியீடுகள். இடம் ஆரணி, உற்பத்தி பொருள் பட்டு. காஞ்சிபுரம் பட்டு. கோயம்புத்தூர் மாவு அரைக்கும் இயந்திரம், கோரா பட்டு சேலை. தஞ்சாவூர் ஓவியங்கள், கலைநயம் மிக்க தட்டுக்கள், தலையாட்டி பொம்மைகள், வீணை.
அண்ணால வாழ்க்கை கொஞ்சம் கஷ்டத்தோட ஒரு அந்த
நாகர்கோயில் கோயில் நகைகள். ஈரோடு மஞ்சள். சேலம் வெண்பட்டு. பவானி போர்வைகள். மதுரை சுங்குடி சேலை. சுவாமிமலை வெண்கலச் சிலைகள். நாச்சியார்கோவில் குத்துவிளக்கு. பத்தமடை பாய். நீலகிரி பாரம்பரிய பூத்தையல். மகாபலிபுரம் சிற்பங்கள். சிறுமலை மலைவாழை. ஏத்தோழி ஏத்தோமொழி தேங்காய்.
உலகில் சிமெண்ட் உற்பத்தியில் இந்தியா எத்தனாவது இடம்? இரண்டாவது இடம். தமிழ்நாடு அரசின் சிமெண்ட் உற்பத்தியில் நிறுவனம் டான்சம் டான்சம் சிமெண்ட் அரியலூர் ஆலங்குளம். சிமெண்ட் அட்டை தயாரித்தல் கல்நார் சிமெண்ட் அட்டை தயாரித்தல் எங்கு உள்ளது? ஆலங்குளம். தமிழ்நாட்டில் கற்கலன் குழாய் எங்கு உள்ளது? விருத்தாச்சலம். நாட்டின் முதல் இரண்டு மென்பொருள் ஏற்றுமதி மாநிலங்கள் கர்நாடகா, தமிழ்நாடு. தமிழ்நாட்டின் சிறப்பு பொருளாதாரங்கள் அமைந்துள்ள இடங்கள் நாங்குநேரி, எண்ணூர், ஓசூர், பெரம்பலூர். டைடல் பூங்கா ஒன்று ரெண்டு மற்றும் உயிரி மருந்தகம் சென்னை டைடல் பூங்கா கோயம்புத்தூர். மக்கள் அடர்த்தியின் அடிப்படையில் தமிழ்நாடு எத்தனையாவது இடம்? பன்னெண்டாவது இடம். தமிழ்நாட்டில் மக்கள் அடர்த்தி அதிகமான மாவட்டம் சென்னை. தமிழ்நாட்டில் மக்கள் அடர்த்தி குறைவாக உள்ள மாவட்டம் நீலகிரி. தமிழ்நாட்டின் பாலின விகிதம் அதிகம் கொண்ட மாவட்டம் நீலகிரி மற்றும் தஞ்சாவூர். தமிழ்நாட்டின் பாலின விகிதம் குறைவாக உள்ள மாவட்டம் தருமபுரி மற்றும் சேலம். தமிழ்நாட்டில் கல்வியறிவு அதிகம் கொண்ட மாவட்டம் கன்னியாகுமரி மாவட்டம். தமிழ்நாட்டில் கல்வியறிவு குறைந்த மாவட்டம் தருமபுரி. இந்தியாவில் முதல் மூன்று விமான நிலையங்கள் மும்பை, டெல்லி, சென்னை. மும்பை, டெல்லி, சென்னை. தமிழ்நாட்டில் உள்ள சர்வதேச விமான நிலையம் எது? சென்னை, மதுரை, கோயம்புத்தூர், திருச்சி. தமிழ்நாட்டில் உள்ள உள்நாட்டு விமான நிலையங்கள் தூத்துக்குடி மற்றும் சேலம். தமிழ்நாட்டில் மிக நீளமான தேசிய நெடுஞ்சாலை நாற்பத்தி நாலு ஐ. தேசிய நெடுஞ்சாலையின் நாற்பத்தி நாலு ஐ இணைக்கும் தமிழ்நாட்டின் நகரங்கள் ஓசூரிலிருந்து தருமபுரி, சேலம், கரூர், திண்டுக்கல், மதுரை, திருநெல்வேலி வழியாக கன்னியாகுமரி வரை ஆறு அறுநூற்றி இருபத்தி ஏழு புள்ளி ரெண்டு கிலோமீட்டர். தமிழ்நாட்டில் மிக குறைவான நீளங்கொண்ட நெடுஞ்சாலை எண் எழு எழுநூற்றி எண்பத்தஞ்சை மதுரையில் இருந்து துவரங்குறிச்சி. தமிழ்நாட்டின் மூன்று முக்கிய துறைமுகங்கள் சர்வதேச சென்னை, எண்ணூர் மற்றும் தூத்துக்குடி. தமிழ்நாட்டில் உள்ள சில துறைமுகங்களின் எண்ணிக்கை பதினைந்து. இந்தியாவின் சரக்கு பெட்டகங்களை கையாளும் இரண்டாவது பெரிய துறைமுகம் சென்னை.
அந்த அடிச்சு அடிச்சு கொன்னுடுவேடான்னு சொல்லி சொன்ன என் புருஷன் செத்த அன்னைக்கு இவனை நான் அடிச்சே கொன்னுடுறேன். நீ வெயிட் பண்ணு. என் புருஷன் நிரபராதின்னு இந்த ஊருக்கு தெரிய வரும்போது உயிரோட இருக்கணும்டா.
தமிழ்நாட்டில் மூன்று முக்கிய துறைமுகங்கள் சர்வதேச சென்னை, எண்ணூர், தூத்துக்குடி. தமிழ்நாட்டில் உள்ள சில துறைமுகங்களின் எண்ணிக்கை பதினைந்து. இந்தியாவின் சரக்கு பெட்டகங்களை கையாளும் இரண்டாவது பெரிய துறைமுகம் சென்னை. தமிழ்நாட்டின் அஞ்சலக மண்டல மாவட்டம் தலைமையகம் மண்டல மாவட்டம் சென்னை, தலைமையகம் சென்னை. மேற்கு மண்டலம் கோயம்புத்தூர், மத்திய மண்டலம் திருச்சி, தெற்கு மண்டலம் மதுரை. இந்தியாவில் ஏற்றுமதியில் பன்னெண்டு புள்ளி பன்னிரெண்டு சதவீதம் பங்களிப்பு தமிழ்நாட்டின். நாட்டின் வணிகத்தில் தமிழ்நாட்டில் முக்கிய துறைமுகங்களின் பங்களிப்பு பத்து புள்ளி தொண்ணூற்றி நாலு சதவீதம்.
உங்க பங்கு மீனை மீன் விற்க கூடாதுன்னு சொல்றாங்களே, நான் எப்படி விற்க போறேன்னு தெரியலையே. எல்லாம் மூணுக்கு ஒரு மாதிரி போல இருக்கு. ஐயா வாங்கய்யா, இந்த அநியாயத்தை கேளுங்கய்யா. ஐயா சீக்கிரம் ஓடியாங்க. என்ன அநியாயமா இருக்கு.